அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையினுடைய தலைப்பு அவள் என் தேவதை. ஒரு வீட்டில் பெண் குழந்தை இல்லாத வீடு அது. அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறந்தால் அவளை எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும், கொஞ்ச வேண்டும். அதற்கு எதிர்மறையான வீடுதான் அது. பெண்களை பிடிக்காத வீடு அது. அங்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அது எப்படி கஷ்டப்படுகிறது என்பது பற்றிய கதை தான் இது. அதே வீட்டில் பிறந்த ஆண் குழந்தையை எப்படி பார்த்து கொள்கிறார்கள், எப்படியெல்லாம் கொஞ்சுகின்றனர் என்பது பற்றிய கதைதான் இது. அந்த வீட்டில் 5 ஆண் குழந்தைகள் பிறந்தன. அவர்களும் வளர்ந்தனர். அவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று அவர்களுடைய தாய் தந்தையர் திட்டம் போட்டனர். தங்களுடைய முதல் மகனுக்கு திருமணம் தங்கள் சொந்தக்கார பெண்ணையே திருமணம் முடித்தனர். அவர்களுக்கு திருமணம் முடிந்து 2 ஆண்டுகளாகியும் குழந்தைகள் பிறக்கவில்லை. எங்கே எங்கேயோ மருத்துவமனையில் பார்த்தனர். ஆனால் அந்த மூத்த மருமகள்கள் மருத்துவமனைக்கே போக மாட்டேன் என்று அழுகும். அந்த மாமியார் மருமகளை திட்டும். குழந்தை இருந்தால்தான் உனக்கு நல்லது, உனக்கு நல்லதுக்காகத்தானே போக சொல்லுகிறோம், ஏன் போக மாட்டேன் என்று சொல்கிறாய், போ என்று மாமியார் மருமகளை திட்டி மருத்துவமனைக்கு கூட்டி போகும்.
வைத்தியம் பார்த்தனர். அப்படியே சிறிது காலம் போனது. பிறகு தனது இரண்டாவது மகனுக்கு திருமணம் நடத்த திட்டம் போட்டனர். தனது சொந்தத்தில் பெண் பார்த்தனர். பெண் கிடைக்கவில்லை. பெண் வைத்திருப்பவர்களும் பெண் தர மறுத்துவிட்டனர். ஏனென்றால் அவர்கள் பொல்லாதவர்கள். அந்த பெண்ணை ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டார்கள். தன் மகளை திருமணம் முடித்தால் தாய் வீட்டிற்கு வரவிட மாட்டார்கள். வீட்டில் வேலை செய்தே சாக வேண்டும். அவர்கள் மட்டுமே கூட்டமாக இருப்பார்கள். மற்றவர்களும் அவர்கள் வீட்டிற்கு போக முடியாது. அது மட்டுமல்ல, அந்த மாப்பிள்ளை அப்பா அம்மா பேச்சை அப்படியே கேட்பவன். தன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் எதுவும் கேட்க மாட்டான் என்று தெரிந்து பெண் கொடுக்க மறுத்துவிட்டனர். சொந்தத்தில் பெண் கிடைக்கவில்லை என்பதால் சொந்த ஊரில் பார்த்தனர். சொந்த ஊரிலும் பெண் கிடைக்கவில்லை என்பதால் வெளியூரில் பெண் பார்த்தனர். எப்படியோ பெண்ணை பார்த்து திருமணம் முடிந்தது. வெளியூர் பெண் என்பதால் அந்த குடும்பத்தை பற்றிய நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ருஷ் storys, இது நம்ம ஸ்டோரிஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமை இதோ கதை ஒளிபரப்பாகும். காண தவறாதீர்கள். நன்றி.